இன்றைய தினம் கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி வழக்கு ஏஆர் எண்ணூற்றி நாலு இருபத்தி மூன்று வழக்கானது கௌரவ முல்லைத்தீவு நீதிவான் நீதிமன்றில் அழைக்கப்பட்ட போது சட்ட மருத்துவ அதிகாரிகள் சார்பாக இன்றைய தினம் அறிக்கை சமர்ப்பதற்கு போதுமான கால அவகாசம் இல்லை என்றும் அதற்கு இன்னும் இரண்டு மாத கால அவகாசம் வேண்டும் என்ற அடிப்படையில் கௌரவ மன்றில் என்ற ஒரு அஹ், திகதியை கோரியிருந்தனர். அதன் அடிப்படையில் கௌரவ மன்றானது இன்றைய தினம் அந்த சட்ட அதிகாரியினுடைய விண்ணப்பத்தை ஏற்று பிறிதொரு தன் தினமாக இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் திகதிக்கு வழக்கு தவணையிடப்பட்டுள்ளது.